வணக்கம். தமிழ்நாடு விஸ்வகர்மா பாதுகாப்பு இளைஞர்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் மணிகண்டன் ஆச்சாரி. அன்பு சொந்தங்களே, நமது சமுதாய பெரியோர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம விஸ்வகர்மா யோஜனா என்ற திட்டத்தை தமிழகத்தில் வராது என்று கூறிய, விட மாட்டேன் என்று கூறிய தமிழக முதலமைச்சர் இன்று ஒரு அவருடைய கலைஞர் கைவினைஞர் தொழிலாளர் திட்டம் என்று அதற்கு மூணு லட்சம் வழங்கப்படும், அதற்கு முப்பத்தைந்து வயதுக்கு கரெக்டாக உட்பட்டோர் என்று அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு இந்த நம் சமுதாய சொந்தங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நிறைய குரூப்பில் போடுவீங்க. நானும் இதை போடுறேன் எல்லா குரூப்லேயும். ஏன்னு வச்சிங்களேன், தமிழ்நாட்டில் இன்றைக்கி ஒரு கடவுளுடைய பேர், அது பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கடவுளுடைய பேரை வைத்த ஒரு திட்டத்தை தமிழகத்தில் வெளிப்படுத்த மாட்டோம் என்று கூறிய தமிழக முதலமைச்சரை அவருக்கு சாதகமாக பேசக்கூடிய நம் சொந்தங்களுக்கு ஒரு வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் இருபத்தைந்து தொழிலுக்கு நாங்கள் மூன்று லட்சம் மேனி தருவோம் என்று கூறியுள்ளார்கள். இப்போ ஒன்றரை ஆண்டு காலமாக அந்த பதிமூணாயிரம் கோடியை அமுல்படுத்தாமல் இருக்கக்கூடிய தமிழக அரசு, தமிழ்நாட்டில் நானூற்றி ஐம்பது தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததில் நமக்குன்னு ஒரு பத்து பதினஞ்சு வாக்குறுதியை கொடுத்து அந்த வாக்குறுதியை இன்னமும் நிறைவேற்றாத திராவிட கழக திமுக அரசு இன்னைக்கு கடவுள் பேரை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கலைஞர் பேரை வைக்க வைத்து அதையும் நாம் வரவேற்று பேசுவோம். கலைஞர் ஏன் கடவுள்னா என்ன? இப்போ கலைஞர் பேரை ஏற்றுக்க முடியுமா? நான் கடவுளை கும்பிட்றவங்க, நான் கடவுளை வடிக்கிறவங்க, நான் கடவுளை கூடவே இருக்கிறவங்க, கடவுள் இப்படி தான் இருப்பார் என்று நினைக்கிறவங்க மனசுக்குள்ள. ஆனால் கடவுள் பெயர் வேண்டாம், கலைஞர் பெயர் வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நம் சொந்தங்களே, உங்களுக்கும் தமிழக அரசு நம்மளை முட்டாளாக்கிறதுல நம்பர் ஒன். எப்பயுமே நம்ம முட்டாள் ஆயிடுவோம் சீக்கிரம். இதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு அந்தந்த பேங்க்லேயும் அப்ரேசர் விஸ்வகர்மா தான் இருக்க இருப்பார்கள், அவர்களை போடுவோம் என்று சொன்னாங்க. ஒவ்வொரு இந்து அறநிலைத்துறையில் சம்பந்தப்பட்ட அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களில் விஸ்வகர்மாக்கள் கட்டாயம் இருக்குவார்கள் என்றார்கள். அது மட்டும் இல்லாமல் விஸ்வகர்மா அந்த பிள்ளைகளுக்கு உண்டான தேவையான அந்த ரேஷன் கார்டில் எல்லாத்துக்கும் தருவோன்னாங்க. அதேமாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் ரேஷன் கார்டுக்கு தர்றாங்களே, அதில் விஸ்வகர்மா எல்லாரும் வாங்குறீங்களா? நூறு பேர் வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் பேர் வாங்க மாட்டீங்க.
ஏன்னா உங்களுக்கு அந்த தகுதியை நீக்கியது திமுக தான் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் கட்சியோ எந்த கட்சிக்கும் நமக்கு ஆதரவு கிடையாது. நம்ம ஒரே கட்சி, சமுதாய கட்சி. ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்துக்கு நல்லது நடக்கணும். இன்றைக்கி ஒன்றரை வருஷமாக மேலே ஆகி பதிமூணாயிரம் கோடி வந்து கிடந்து அதை விட முடியாத இந்த திமுக அரசு எலெக்ஷன் வருது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அதில் கண்டிப்பாக நம்ம வந்து ஏதாவது ஒன்று வாக்குறுதி தொழிலாளர்கள் கொடுத்தா எல்லா ஓட்டும் வாங்கிடலாமே என்ற கோணத்தில் இன்று அறிவித்திருக்காங்க. நாங்கள் அவரை எதிர்த்து போராட்டம் பண்ணோம். கடலூர் மாவட்டத்தில் மு க ஸ்டாலினை எதிர்த்து விஸ்வகர்மா என்கின்ற கடவுளை வளர விட மாட்டோம், அந்த ஜாதியின் தொழிலை வலுப்படுத்தும் வகையில் உள்ளதால் அந்த திட்டத்தை வெளியிட மாட்டோம் என்று அறக்க உறக்க பறக்க சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்கள் கைத்தட்டி இன்னைக்கு ஒரு என்கேடி குழுன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு ஐயா போட்டிருக்காரு, தெளிவாக போட்டிருக்காரு. ஐயோ கலைஞர் திட்டம் வந்துருச்சுன்னு எவனுக்கு தர போகிறாங்க? தரமாட்டாங்க. சும்மா இது இங்கே திட்டம் சொன்னதெல்லாம் வந்துருச்சா? வாங்கினா அவங்க கட்சிக்காரங்க ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சுட்டு இருந்தான்ருவாங்க. இந்த நலவாரியத்தில் வீடு இல்லாதவர்களுக்கு பத்தாயிரம் வீடுன்னு சொன்னாங்களே, எத்தனை பேருக்கு வீடு கொடுத்துட்டாங்க? கொடுத்தாங்களா? ஏங்க ஐயா பார்த்துக்குங்க, யோசனை பண்ணுங்க, முட்டாளாக வேண்டாம் நம்ம. தயவுசெய்து நீங்கள் கட்சி அந்த கட்சியில் இருக்கிறீங்க, அந்த கட்சிக்கு எல்லா கட்சிக்கும் அவங்கவுங்க இருக்கிற கட்சிக்கு ஓட்டுலாம், அது உங்கள் உரிமை, உங்கள் தலைவன். ஆனால் இதை சாக்கா வச்சு இதை போடாதீங்க. அவங்க கொடுத்துருக்க திட்டம் அது வேண்டாம். இது என் விஸ்வகர்மாவே பேர் வேணான்ற திட்டத்தை போயிட்டு நீங்கள் வந்து இதை போட்டால் நிர்மலா சீதாராமன் விஸ்வகர்மா கடவுளை இழிவுபடுத்தலை, அதெல்லாம் வந்து எந்த விதத்துலையும் அந்த அம்மாவையும் கண்டித்து தான் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது சொன்னது விஸ்வகர்மா என்ற ஒரு ஜாதி, கல் உளி கல் சுற்றி உளி சுற்றி வைத்திருக்கவர்கள் எல்லாரும் விஸ்வகர்மா என்று அழைக்கப்படுவார்கள். அந்த அம்மா எந்த மோகத்தில் சொல்லுச்சுன்றது தெரியல. அதையும் தான் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த டைம் நம்ம பிஜேபிக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஓட்டு போட வேண்டாம். ஏன் ஓட்டு போடணும் அவங்களுக்கு நம்ம போட்டுக்கிட்டு? அதுவும் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம். வாருங்கள் இளைஞர்களே, ஒன்றுபடுங்கள். நன்றி, வணக்கம்.